Peacemakers of Christo.
உன் அனைத்துக்கும் அனைத்து முடிவுகளுக்கும் தோல்வி, சாபம், சாவு என்று நினைக்கிறாயா? மார்க்கு சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல, மேலும் அவர் அவர்களிடம், இங்கே இருப்பவர்களுள் சிலர் இறையாட்சி வல்லமையோடு வந்துள்ளதை காண்பதற்கு முன் சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். செபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, உன்னத தெய்வமே, அந்நாளிலே உன்னுடைய சீடர்களிடம் சொன்னீர், இங்கு இருப்பவர்களுள் சிலர் இறை ஆட்சியை காணாமல் சாக மாட்டார்கள் என்று கூறினீரே ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி சுவாமி. தேவ கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, இந்நாளிலே என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய எதிர்காலத்தில் தெய்வமே, இன்றைய நிலைமையில் தெய்வமே, நான் மனம் உடைந்தவனாக, மனம் தளர்ந்தவளாக, வாழ்க்கை இழந்தவளாக, நோய் அடைந்தவளாக, ஆண்டவரே நம்பிக்கையை இழந்தவளாக, மறுவாழ்வு இல்லாதவளாக நான் வாரி கிடக்கிறேன் சுவாமி. ஆமா ஆண்டவரே, இயேசு ராஜாவே, எனக்கு நம்பிக்கை போயிடுச்சு சுவாமி. ஏசப்பா, என்னால எழுந்திருக்கவே முடியல ஆண்டவரே. ஏசப்பா, இந்த துக்கத்திலிருந்து, இந்த நஷ்டத்திலிருந்து, இந்த கடனிலிருந்து, இந்த மரண படுக்கையிலிருந்து, இந்த நோயிலிருந்து தெய்வமே, ராஜாதி ராஜாவே, என்னால எழவே முடியல சுவாமி. ராஜாதி ராஜாவே, உம்மையே ஆராதிக்கிறேன் ஐயா. ஒரு மகனானவன் சாக போகிறான். அந்த மகனை தேவனாகிய கர்த்தர் இந்த தாயின் ஜெபத்தை இந்த வேளையில கேட்டு அந்த மகனை ரட்சிக்கிறார். பயங்கரமான சாவு, அப்படியே படுத்து கிடக்கும் போதே சாவு. அந்த மகனை தேவன் ரட்சித்து இந்த வேளையில சுகமாக்குகிறார். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நீ செய்கிற அற்புதங்களுக்கு நன்றி ஐயா. தெய்வ கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, இந்த வேளையிலே அப்பா நான் மனம் உடைந்து தளர்ந்து போய் கிடக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, என் மேல இரக்கமையும் ஆண்டவரே, என் மேல இரக்கம் ஐயும் ஐயா, என் மேல கருணை கொள்ளும் ஐயா, என் மீது பரிவு கொள்ளும் சுவாமி. ஏசப்பா, என் கடனு அடைக்காமையே நான் செத்து போயிடுவேனா ஆண்டவரே? என் புள்ளைய கரை சேர்க்காமலேயே செத்து போயிடுவேனா ஆண்டவரே? என் புள்ள கல்யாணத்தை பார்க்காமலேயே செத்து போயிடுவேனா? என் புள்ள செட்டில் ஆகுறத பார்க்காமயே செத்து போயிடுவேனா? என் பேர குழந்தைய பார்க்காமயே செத்து போயிடுவேனா?
என் ராஜாதி ராஜாவே, என் கணவனை ஆண்டவரே விட்டு விட்டு செத்துடுவேனா? என் மனைவியை தனியா விட்டுட்டு தவிக்க விட்டு செத்துடுவேனா? ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, இந்த வீட்டு வேலையை முடிக்காமலேயே செத்து போயிடுவேனா? வேலை கிடைக்காமலேயே செத்து போயிடுவேனா? குழந்தை பெக்காமலேயே செத்து போயிடுவேனா? என் ராஜாதி ராஜாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, நீ சொன்னீர் அல்லவா, இங்கு இருப்பவர்களுள் இறை ஆட்சியை காணாமல் சாக மாட்டார்கள் என்று. ஆனால் நான் செத்துருவேன்னு பயமா இருக்குது ஐயா. இந்த நோய் என்ன அப்படி கொள்ளுது ஐயா, இந்த வலி இப்படி கொள்ளுது ஐயா, இந்த நஷ்டம் அப்படி கொள்ளுது ஐயா. ஆண்டவரே, இந்த பாடுகள், இந்த பாரங்கள் என்னை அப்படி கொள்ளுது ஐயா. இயேசு ராஜாவே, தெய்வ கர்த்தாவே, நான் ஒவ்வொரு நாளும் வாழ்றது போராட்ட வாழ்க்கை ஆண்டவரே. நிம்மதியே இல்லப்பா, சந்தோஷமே இல்லப்பா, சமாதானமே இல்லப்பா. போராடி போராடி சோர்ந்து போயிட்டேன் ஆண்டவரே. ஆண்டவரே, ஐயோ செத்து போயிடலான்னு தோணுது ஆண்டவரே. ஏசப்பா, என்னால வாழவே முடியலையாப்பா, என்ன செய்ய போறோம்? இப்படி உளுந்து கிடக்கிறோமே, ஐயோ இந்த நோய் இப்படி கிடக்குது, என்ன செய்ய போறோம்? என் புருஷன் இப்படி கிடக்கிறானே, என்ன செய்ய போறோம்? என் புள்ள இப்படி கிடக்கிறானே, என்ன செய்ய போறோம் என்று ஒவ்வொரு பிள்ளையும் கண்ணீரோடு நிக்குது ஐயா. ஏசப்பா, நீங்க வாங்கப்பா, என்னால முடியலையே ஆண்டவரே, வாழ முடியலையே என்று தவிக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, சாவு அனுதினமும் என்னை வந்து கொல்லுது ஐயா. பாம்பு கடிக்கிறத போல, ஆக்சிடென்ட் நடந்துறத போல, என் புள்ள கீழே விழுந்துறத போல, என் புருஷனுக்கு ஆக்சிடென்ட் ஆகுறத போல, என் மனைவி அப்படியே செத்து போறதை போல எனக்கு தோணுது ஐயா. திடுக்கு திடுக்குன்னு பயமா இருக்குது ஐயா. ஐயோ என் குடும்பத்துக்கு என்னதான் நடந்துடாமா என்ற பயம் ஐயா. இந்த பய சாத்தான்களை அகற்றி போடுங்க ஐயா. ஆண்டவரே, சாவை வெல்ல வந்த தெய்வம் நீர் அல்லவா? உன்னை நம்பின ஒரு வாழ்வு பெறுவார் அல்லவா? நானே வாழ்வும் வழியும் சத்தியம் ஜீவனும் என்று சொன்னீரே ஆண்டவரே. இயேசுவே, உன் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கும் ஐயா. நீங்க வாங்கப்பா, ஒவ்வொரு வீட்டுக்கும் செல்லுங்க ஆண்டவரே. அப்பா, எந்த ஒரு மகன் எந்த ஒரு மகள் சாவு பயத்தினால் ஆண்டவரே பய புத்தியினால் வாழ்கிறார்களோ எல்லா பிள்ளைகளிடமிருந்து அந்த சாத்தான்களை விரட்டி அடிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே, என் கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, சாவை வென்றவரே, இப்பிள்ளைகளுடைய மத்தியிலே இருக்கிற சாவு புத்திகளை அகற்றி போடுங்க. எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் என் ஏசப்பா இருக்கிறார், அவர் என்னை ரட்சிப்பார் என்ற மன உறுதியை வையுங்க ஆண்டவரே. இயேசுவே, உம்மை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார் என்று கூறினீரே. இயேசுவே, நம்பிக்கை கொள், திடன் கொள், பலன் கொள், அஞ்சாதே.
நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறின தெய்வமே, பிள்ளைகள் மத்தியில நீங்க வாங்க, இவர்கள் மத்தியில வாங்க, இவர்கள் மத்தியில வாங்க, இந்த வீட்டுக்கு போங்க. அவள் உள்ளத்துக்குள்ளாய், அவளுடைய இருதயத்திற்குள்ளாய், அவனுடைய இருதயத்திற்குள்ளாய், அவனுடைய வாழ்க்கைக்குள்ளாய் செல்லுங்க, செல்லுங்க, செல்லுங்க. இயேசுவே ராஜாதி ராஜாவே, உம்மையே ஆராதிக்கிறோம் ஐயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஐயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. எல்லா துதிகன மகிமை உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரண்டு முப்பது முப்பத்தி மூன்று என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டு செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதல்ல, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்ல சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம், நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்ல வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால முடிந்தால் சோலார் பல்பு ஒன்னு ரெண்டு ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.